அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் இல்லாததால் வயதான பெண் உயிரிழந்த சம்பவம் அவர்களது உறவினர்களை கொந்தளிக்க வைத்துள்ளது.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையைச் சேர்ந்த சீனிவாசன் என்பவர் மனைவி ஜோதி மற்றும் குடும்பத்தினருடன் வாழ்ந்து வருகிறார். வயதான காலத்தில் மகளுடன் இருக்க ஆசைப்பட்ட ஜோதியின் தாய் தேவி மற்றும் தந்தை பாண்டி இருவரும் பண்டிகை தினத்தை முன்னிட்டு மகளின் வீட்டிற்கு வந்திருக்கின்றனர். தேவி ஏற்கனவே சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் அதற்கான சிகிச்சைகளை எடுத்து வந்திருக்கிறார். இந்த நிலையில் பொங்கல் பண்டிகைக்கு மறுநாள் இரவு திடீரென தேவிக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் பதற்றமான குடும்பத்தினர் உடனடியாக அருகில் உள்ள மானாமதுரை அரசு மருத்துவமனைக்கு தேவியை கொண்டு சென்று இருக்கின்றனர். ஆனால் அங்கு மருத்துவர்கள் இல்லாததால் கடும் ஏமாற்றம் அடைந்திருக்கின்றனர். தொடர்ந்து அங்கிருந்த ஊழியர்களிடம் ஆம்புலன்ஸ் சேவை வழங்குமாறு
உங்களுக்கு வகை வகையா சுவையா சமைக்க தெரியுமா? அப்போ கேட்டரிங் பிசினஸ் மூலமா எப்படி லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம்னு ஃபிரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி கத்துக்கோங்க.
கேட்டுள்ளனர். ஆனால் ஆம்புலன்ஸ் வெளியே சென்றிருப்பதாக கூறியுள்ளனர். இதனால் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக உடல்நலம் பாதிக்கப்பட்ட தேவியுடன் மருத்துவமனையில் காத்திருந்திருக்கின்றனர். நீண்ட நேரமாகியும் ஆம்புலன்ஸ் வராததால் வேறு வழியின்றி தனியார் ஆம்புலன்ஸை அரசு மருத்துவமனைக்கு வரவழைத்து அதன் மூலமாக சிவகங்கை மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கின்றனர். ஆனால் அங்கு அழைத்து சென்ற சில நிமிடங்களிலேயே தேவி உயிரிழந்தது அவர்களது உறவினர்களை அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது. மானாமதுரை அரசு மருத்துவமனையில் குறைந்தபட்ச முதலுதவி கிடைத்திருந்தால் தனது மனைவியை காப்பாற்றியிருக்க முடியும் என பாண்டி நாதழுதழுக்க கூறியது சோகத்தை ஏற்படுத்தியது. 40 வருட வாழ்க்கை சில மணி நேரங்களில் முடிந்துவிட்டதாக பாண்டி கூறியது கண்ணீரை வரவழைத்தது.
என் மனைவி போகிற 45 வருஷம் வாழ்க்கை அதோடு முடிஞ்சிருச்சு. போனது போச்சு. இன்னும் வர்ற பேஷண்ட்டுகளுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்படாமல் ஒரு டாக்டரை போடுங்க, போட்டு ஒரு நல்ல ஒரு சேவையை செய்யுங்க எல்லாத்துக்கும். எத்தனை இல்லாதவங்களாம் வருவாங்க போவாங்க, அது உயிர் தானே முக்கியம். அதுக்கு வேண்டிய நடவடிக்கை அந்த அரசாங்கம் எடுத்துக்கணும். மற்ற கணவன் மனைவி மாதிரிலாம் இல்லை, ரொம்ப ஒரு அன்பான புரிய முடியாத ஒரு பெரிய சோகத்தில் இருக்கிறேன்.
15 மருத்துவர்களுடன் இயங்க வேண்டிய மானாமதுரை அரசு மருத்துவமனையில் 2 மருத்துவர்கள் மட்டுமே இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த 2 மருத்துவர்களும் உரிய நேரத்தில் இருந்திருந்தால் தனது தாயை காப்பாற்றியிருக்க முடியும் என சோகத்துடன் கூறியிருக்கிறார் ஜோதி. இந்த சம்பவம் தொடர்பாக மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகளிடம் கேட்டபோது நடந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்தப்படும் என்றும் மருத்துவர்களின் எண்ணிக்கை விரைவில் அதிகரிக்கப்படும் எனவும் தெரிவித்தனர். Thanthi TV செய்திகளுக்காக செய்தியாளர் இளையராஜா.